அன்பான ஆன்மாவே, இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் சாதாரண செய்தி அல்ல, ஒளி வீசும் நட்சத்திரம். நீங்கள் அதை தேடாமலேயே பெற்றிருந்தால், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை ஆழமாக உணர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு பிரபஞ்ச அடையாளம். நீங்கள் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். இப்போது நீங்கள் அதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் இந்த கம்பீரமான செய்தியை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நிகழப் போகிறது என்பதை நீங்கள் உள்ளுணர்வால் அறிவீர்கள். பிரபஞ்சம் என்பது வெறும் விண்மீன்கள் அல்ல, அது ஒரு சக்திவாய்ந்த ஆற்றல் வலைப்பின்னல். விஞ்ஞான ரீதியாக நாம் அனைவரும் குவாண்டம் நிலையில் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடனும் இணைக்கப்பட்டுள்ளோம். பிரபஞ்சம் எப்போதும் சமிக்ஞைகளை அனுப்பிக் கொண்டே இருக்கிறது, ஆனால் அவற்றை புரிந்து கொள்ள நாம் நம் ஆன்மாவின் அதிர்வெண்ணை அந்த பிரபஞ்ச அதிர்வெண்ணுடன் சீரமைக்க வேண்டும். இன்று நீங்கள் கேட்கப் போகும் செய்தி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய, அற்புதமான திசையை தரும். எனவே இந்த காணொளியை இறுதிவரை பாருங்கள், ஏனென்றால் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய மந்திர சக்தியை கொண்டுள்ளது. பிரபஞ்சம் நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்று அடித்துச் சொல்கிறது. உங்கள் வாழ்க்கை மற்றவர்களின் பாதையிலிருந்து வேறுபட்டது என்று நீங்கள் பலமுறை உணர்ந்திருக்கலாம். உங்கள் கனவுகள் ஒரு சூப்பர்னோவா போல பெரியவை. உங்கள் உணர்வுகள் கடலைப் போல ஆழமானவை. உங்களுக்குள் உலகையே மாற்றக்கூடிய ஒரு அணையாத ஆற்றல் உள்ளது. அதனால்தான் இந்தச் செய்தி நீங்கள் தேடாமலேயே ஒரு மின்னல் போல உங்களிடம் வந்துள்ளது. நீங்கள் அதற்கு முழுமையாக தயாராக இருக்கிறீர்கள் என்பதை பிரபஞ்சம் தெளிவாக அறிந்திருக்கிறது. நீங்கள் ஏன் இவ்வளவு போராட வேண்டும்? ஏன் இவ்வளவு சிரமங்கள் உங்கள் வழியில் சவால்களாக வந்து நின்றன? பதில் எளிமையானது, நீங்கள் ஒரு பெரிய இலக்கை அடைய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். அதனால்தான் உங்கள் பயணத்தில் பல சோதனைகள் இருந்தன. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை ஒரு போர் வீரனைப் போல தைரியத்துடனும் வலிமையுடனும் தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கப் போகும் களிப்பான நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய, பிரகாசமான அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்பதை அறுதியிட்டு கூறுகிறது. இதுவரை உங்களுக்கு வெறும் கானல் நீராக தோன்றிய அந்த அற்புதமான கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகின்றன. நீங்கள் உங்களையும் இந்த அளப்பரிய பிரபஞ்சத்தையும் முழுமையாக நம்ப வேண்டும். சில சமயங்களில் நம் பிரார்த்தனைகள் கேட்கப்படாமல் போய்விட்டதாக நாம் ஒருவேளை உணர்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் யாருடைய பிரார்த்தனைகளையும் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. உங்களுக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்றால், சரியான நேரம் வராததால்தான். ஆனால் இப்போது அந்த அதிசயங்களுக்கான சரியான நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு பிரத்தியேகமாக அறிகுறிகளை தரத் தொடங்கியுள்ளது. கவனம் செலுத்துங்கள். கடந்த சில நாட்களில் நீங்கள் சில விசித்திரமான, சக்திவாய்ந்த அனுபவங்களை உணர்ந்திருக்கலாம். பதினொன்று பதினொன்று இருநூற்று இருபத்திரண்டு அல்லது எழுநூற்று எழுபத்தேழு போன்ற குறிப்பிட்ட எண்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்த்திருக்கலாம்.
அல்லது ஒரு பாடல், ஒரு சொற்றொடர், அல்லது ஒரு நபர் கூட உங்கள் வாழ்க்கையில் திரும்பத் திரும்ப தோன்றியிருக்கலாம். இவை அனைத்தும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் சக்தியின் அறிகுறிகள். பிரபஞ்சம் நம்மை தேர்ந்தெடுக்கும் பொழுது, அது நமக்கு மீண்டும் மீண்டும் சமிக்ஞைகளை அனுப்பி, நாம் சரியான பாதையில் இருக்கிறோம் என்பதை சொல்கிறது. நாம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். இந்த சக்திவாய்ந்த அறிகுறிகளை நீங்கள் உண்மையிலேயே உணர்ந்தால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் அதிசயம் நிகழப் போகிறது என்பதை முழுமையாகப் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த விருப்பங்கள் நிறைவேறப் போகின்றன. அன்பு, பணம், வெற்றி, அமைதி என நீங்கள் முழு மனதுடன் விரும்பும் அனைத்தும் இப்போது ஒரு வெள்ளம் போல உங்கள் வழியில் பாய்கின்றன. பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை அங்கீகரித்துள்ளது. உங்கள் ஆன்மாவின் தூய்மை இந்த அளப்பரிய ஆசீர்வாதத்தை உங்களிடம் ஈர்த்துள்ளது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் ஆழமான நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வதுதான். சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் பிரபஞ்சம் என் பக்கம் உள்ளது. என் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி வருகின்றன. நான் அதற்கு தகுதியானவன் என்று உறுதியாக நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகள் மந்திரம் போல செயல்படும். உங்கள் ஆற்றல் மேலும் வலுவடையும், மேலும் உங்கள் பிரார்த்தனைகள் மிக விரைவாக பதிலளிக்கப்படும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை அனுப்புகிறது, உங்களை வெளிப்படையாக வெளிப்படுத்துங்கள். உங்கள் குரலில் சக்தி இருக்கிறது. உங்கள் வார்த்தைகளில் மந்திரம் இருக்கிறது. உங்கள் உண்மையான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தினால், பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் அனைத்தையும் கேட்கிறது. எனவே உங்கள் ஆசைகளை மறைக்காதீர்கள். அவற்றை வெளிப்படையாக, தைரியமாக கேளுங்கள். விஷயங்கள் உங்கள் வழியில் நடக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கும் போதெல்லாம், ஒரு நிமிடம் நிறுத்துங்கள். கண்களை மூடிக்கொண்டு, பிரபஞ்சத்தின் ஒளிமிக்க ஆற்றல் உங்களைச் சூழ்ந்திருப்பதை உணருங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து, நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பிரகடனம் செய்யுங்கள். உங்கள் காத்திருப்பு முடிவுக்கு வரப்போகிறது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் பலமுறை உங்கள் கடின உழைப்பு பலன் அளிக்கவில்லை என்று நீங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். நீங்கள் எல்லாவற்றையும் சரியாகச் செய்துள்ளீர்கள், ஆனால் முடிவுகள் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை. ஆனால் இன்று, உங்கள் கடின உழைப்பு அனைத்தும் இறுதியாக பலனளிக்கின்றன என்பதைச் சொல்ல பிரபஞ்சம் இங்கே உங்கள் முன் நிற்கிறது. நீங்கள் கனவு கண்ட அந்த இரவுகள், உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதைக் காண முடியாதபோது நீங்கள் சிந்திய கண்ணீர், பிரபஞ்சம் அனைத்தையும் பார்த்துவிட்டது. இப்போது அந்த கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டிய நேரம் இது. உங்கள் பொறுமை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் விடாமுயற்சி இவை அனைத்தும் பலனளிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வழங்கத் தயாராக உள்ளது. வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றம் ஏற்படப் போகிறது என்பதை உறுதிப்படுத்தும் அறிகுறிகளை பெறுவீர்கள்.
உங்கள் கனவுகளில் ஒரு தெளிவான செய்தியைப் பெறலாம். ஒரு குறிப்பிட்ட எண்ணை மீண்டும் மீண்டும் பார்க்கலாம். அல்லது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புதிய திசையைக் காட்டும் ஒரு வழிகாட்டியை காணலாம். உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்பட்டுள்ளன. உங்கள் ஆசைகள் நிறைவேறும் பொன்னான தருணம் நெருங்கிவிட்டது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையை நிலைநாட்டுவதுதான். நீங்கள் விரும்பும் அனைத்தும் இப்போது உங்கள் கைக்கு எட்டும் தூரத்தில் உள்ளன. உங்கள் சக்தியை அதிகமாக வைத்திருங்கள். நேர்மறையாக இருங்கள். பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியை உணருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு எந்த காரணமும் இல்லாமல் வரவில்லை. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் அன்பு மட்டுமே கொண்ட ஒரு அத்தியாயத்தை திறக்க வேண்டிய நேரம் இது. காத்திருப்பு முடிந்துவிட்டது. நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் நடக்கப் போகிறது என்பதை பிரபஞ்சம் சமிக்ஞை செய்கிறது. இதை நீங்கள் உணர முடிந்தால் எல்லாம் உண்மை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும் ஒளிரும் நட்சத்திரம். உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளும் அகற்றப்படும். மேலும் ஒரு புதிய பிரகாசமான ஒளி உங்கள் வாழ்க்கையில் நுழையும். பிரபஞ்சம் உங்களை நேசிக்கிறது. நீங்கள் அதை முழுமையாக உணராமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மிகவும் அன்பானவர். உங்கள் ஆன்மா மிகவும் அழகாக இருப்பதால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்தது. அதனால்தான் இந்தச் செய்தி நீங்கள் தேடாமலேயே உங்களிடம் வந்துள்ளது. ஏனென்றால் நீங்கள் தனியாக இல்லை என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. நீங்கள் சோர்வடையும் ஒவ்வொரு முறையும், நீங்கள் கேட்கப்படாதவராக உணரும் ஒவ்வொரு முறையும், பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடன் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையையும், ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் காண்கிறது. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடங்க உள்ளன. இந்த தருணத்திலிருந்து உங்கள் மனதில் நேர்மறையை மட்டுமே வைத்திருங்கள். இன்று ஏதாவது நல்லது நடக்கும் என்று நினைத்து ஒவ்வொரு காலையிலும் எழுந்து வாருங்கள். உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் என்ற ஆழமான உணர்வோடு ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்லுங்கள். பிரபஞ்சம் கேட்காமலேயே உங்களுக்கு கொடுக்க தயாராக உள்ளது. அந்த மாபெரும் ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருங்கள். உங்கள் இதயத்தைத் திறந்து உங்கள் கனவுகளை வானளவு உயரவிடுங்கள். இப்போது உங்கள் முறை என்று பிரபஞ்சம் உறுதியாகக் கூறுகிறது. நீண்ட காலமாக நீங்கள் மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக ஜெபித்து வந்தீர்கள். இப்போது உங்கள் சொந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கப் போகிறது. நீங்கள் விரும்பும் அனைத்தும். அன்பான ஆன்மாவே, இன்று இந்த செய்தி உங்களுக்கு கிடைத்திருந்தால், அது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒரு சக்திவாய்ந்த அடையாளம். சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே பெறும் ஒரு மர்மமான அழைப்பு. உங்கள் முழு உலகமும் மாறவிருக்கும் ஒரு மகத்தான தருணம் இது. நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான, அடிப்படை மாற்றம் அடியெடுத்து வைக்கிறது.
உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட மாற்றம். நீங்கள் அனுபவித்த அனைத்து துன்பங்களும். நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து போராட்டங்களும் இப்போது அவற்றின் முடிவை நெருங்கி வருகின்றன. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை ஒரு புதிய பொன்னான அத்தியாயத்தை நோக்கி வெற்றிகரமாக அழைத்துச் செல்கிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு சிறப்பு நோக்கத்துடன் இந்த பூமிக்கு வந்துள்ளன. ஆனால் எல்லோரும் அவர்கள் யார் என்பதை நினைவில் கொள்வதில்லை. அவர்களின் உண்மையான இலக்கு என்ன என்பதையும் அறிவதில்லை. பலர் தங்கள் வழியை இழக்கிறார்கள். ஆனால் சிலரின் ஆன்மாக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அந்த ஆன்மாக்களை எழுப்ப பிரபஞ்சமே நேரடியாக வருகிறது. நீங்கள் அவர்களில் ஒருவர். உங்கள் ஆன்மா எப்போதும் சிறப்பு வாய்ந்தது. ஒருவேளை நீங்கள் இதுவரை அதை உணரவில்லை. ஆனால் இன்றைய செய்தி உங்களுக்குள் செயலற்றிருக்கும் சக்தியை எழுப்ப வந்த பேரொளியாகும். இனிமேல் உங்களுக்குள் ஒரு வித்தியாசமான ஆற்றலை நீங்கள் உணருவீர்கள். இந்த ஆற்றல் சாதாரண சக்தி அல்ல. இது உங்களை வழிநடத்த செயல்படுத்தப்பட்ட பிரபஞ்சத்தின் சக்தி. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை குறிக்கும் சில வித்தியாசமான அறிகுறிகள் உள்ளன. முதல் அறிகுறி, விசித்திரமான தற்செயல்கள் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் நிகழத் தொடங்குகின்றன. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட எண்ணை பார்ப்பது, ஒரு அந்நியன் உங்கள் வாழ்க்கையில் உதவ வருவது. அல்லது ஒரு பழைய நிறைவேறாத கனவை நினைவில் கொள்வது போன்ற நீங்கள் இதற்கு முன்பு பெறாத சமிக்ஞைகளை பெறுகிறீர்கள். இரண்டாவது அறிகுறி, உங்களைச் சுற்றியுள்ள விஷயங்கள் வித்தியாசமாகத் தெரிகின்றன. முன்பு புரியாததாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது ஒரு ஆழமான அர்த்தத்தைக் கொண்டுள்ளன. எல்லாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டதாகவும். நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதாகவும் நீங்கள் உணர்கிறீர்கள். மூன்றாவது அறிகுறி, திடீரென்று உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாகவே வழங்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் கடினமாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது எளிதாகச் சாத்தியமாகி வருகின்றன. புதிய வாய்ப்புகள் எங்கிருந்தோ தோன்றுகின்றன. மேலும் உங்கள் பாதையில் உள்ள தடைகள் மாயமாய் மறைந்து வருகின்றன. நான்காவது அறிகுறி, உங்களை வழிநடத்தும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் உணர்வை நீங்கள் மீண்டும் மீண்டும் உணர்கிறீர்கள். யாரோ ஒருவர் உங்களை சரியான திசையில் வழிநடத்துவது போல. சரியான முடிவுகளை எடுக்க யாரோ ஒருவர் உங்களை தூண்டுகிறது போல உணர்வீர்கள். இந்தச் சக்தி பிரபஞ்சமே தவிர வேறு அல்ல. இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞைகளை அனுப்புவதால். அவற்றை அடையாளம் கண்டு சரியான திசையில் அடியெடுத்து வைப்பது உங்கள் கடமை. முதலில் உங்கள் பயங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த எதிர்மறையும் நிலைத்திருக்க முடியாது. பயத்தையும் பதட்டத்தையும் முற்றிலுமாக நீக்குங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் சிறப்பு வழிகாட்டுதலின் கீழ் இருக்கிறீர்கள். உங்கள் சக்தியை சுத்திகரிக்கவும். தியானிக்கவும் நேர்மறையாக பேசவும். உங்கள் எண்ணங்களை உயர்ந்த ஆற்றலால் நிரப்பவும். நீங்கள் எவ்வளவு நேர்மறையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக உங்கள் ஆசைகள் நிறைவேறும். பிரபஞ்சத்தின் சமிக்ஞைகளை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். நீங்கள் பெறும் செய்திகளை இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு அடையாளமும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான கதவு. பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பரிசு உங்களுக்காக காத்திருக்கிறது.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்துக்கூட பார்க்காத ஒன்று நடக்கப் போகிறது. அது ஒரு அதிசயம் போல் இருக்கும். ஆனால் இந்த அதிசயம் வெளிப்புற எதனாலும் ஏற்படாது. மாறாக உங்கள் சொந்த ஆற்றலால் ஏற்படும். இப்போது நீங்கள் காத்திருக்காமல் இந்த மாற்றத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒரு பரிசை வழங்கும்போது. அதை ஏற்றுக்கொள்ள நாம் நம் இதயங்களையும் மனதையும் திறக்க வேண்டும். முழு பிரபஞ்சத்திலும் மிகப்பெரிய சக்தியான உங்கள் மீது நம்பிக்கையை நீங்கள் தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சந்தேகிக்கும் தருணத்தில் உங்கள் ஆற்றல் பலவீனமடைகிறது. ஆனால் உங்கள் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கும்போது. எதுவும் சாத்தியமற்றது அல்ல. உங்கள் புதிய வாழ்க்கை தொடங்கிவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு கனவும் நனவாகும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். திடீரென்று சரியான நபர்களையும் சரியான வாய்ப்புகளையும் சரியான திசையையும் சந்திப்பீர்கள். இவை அனைத்தும் கூடுதல் முயற்சியில்லாமல் நடக்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு முழுமையாக உதவுகிறது. இப்போது இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பிரபஞ்சம் உங்களை அழைத்துச் செல்லும் திசை சாதாரண பாதை அல்ல. பெரிய ஆத்மாக்கள் தங்கள் விதியை அடைய பின்பற்றிய அதே பாதை இது. உங்கள் சிந்தனையில் ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் கவனிப்பீர்கள். ஒரு காலத்தில் கடினமாகத் தோன்றிய விஷயங்கள் இப்போது சாத்தியக்கூறுகளாகத் தோன்றுகின்றன. ஒருவேளை நீங்கள் இன்னும் அதை உணரவில்லை. ஆனால் படிப்படியாக உங்களுக்குள் மறைந்திருக்கும் அற்புதமான சக்தியை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு நேர்மறையான அடியை எடுக்கும்போது. பிரபஞ்சம் உங்களுக்கான பாதையை தெளிவுபடுத்துகிறது. அதனால்தான் உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சிக்குத் தேவையான விஷயங்களை இப்போது நீங்கள் காந்தம் போல ஈர்க்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றம் தொடங்கியுள்ளது. இப்போது பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருப்பதால். இந்த புதிய ஆற்றலை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து எதிர்மறை விஷயங்களில் இருந்தும் நீங்கள் உங்களை தூர விலக்கிக் கொள்ள வேண்டும். உங்களை தடுத்து நிறுத்தும் மக்கள், எண்ணங்கள் மற்றும் சூழ்நிலைகளை முற்றிலுமாக விட்டுவிடுவது நல்லது. ஏனென்றால் இப்போது நீங்கள் புதிய உயரங்களை நோக்கி வானளவு நகர்கிறீர்கள். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பும்போது அற்புதமான நிகழ்வுகள் உங்கள் முன் வெளிப்படும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் ஒரு காலத்தில் சாத்தியமற்றதாகக் கருதிய விஷயங்கள் திடீரென்று சாத்தியமாகும். ஏனென்றால் உங்கள் சக்தி மாறிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் சக்தி மாறும்போது முழு பிரபஞ்சமும் உங்களை ஆதரிக்க சுறுசுறுப்பாகிறது. நீங்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும், உங்கள் மீது நம்பிக்கையை பேணுங்கள். பிரபஞ்சம் உங்களை அழைத்துச் செல்லும் திசை சாதாரண பாதை அல்ல. பெரிய ஆத்மாக்கள் தங்கள் விதியை அடைய பின்பற்றிய அதே பாதை இது. உங்கள் சிந்தனையில் ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் கவனிப்பீர்கள். பிரபஞ்சம் உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துள்ளது. அது உங்களை மேலும் வழிநடத்தும். சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் உங்களுக்குள் பாருங்கள். பதில் எப்போதும் உங்களுக்குள் இருக்கிறது. உங்கள் உள்ளார்ந்த உண்மையை நீங்கள் அங்கீகரிக்கும் போது. எந்த சக்தியும் உங்களை தடுக்க முடியாது.
இப்போது நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை, ஆனால் உங்களுக்காக விதிக்கப்பட்ட புதிய வாழ்க்கையை வரவேற்க வேண்டும். ஏனென்றால் இவை அனைத்தும் தற்செயலாக அல்ல. பிரபஞ்சத்தின் சிறப்பு திட்டத்தால் நடக்கிறது. உங்கள் புதிய வாழ்க்கை இப்போது தொடங்கிவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கை மாறுவதைக் காண்பீர்கள். உங்கள் ஒவ்வொரு கனவும் நிறைவேறுவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் திடீரென்று நல்ல மனிதர்களையும் நல்ல வாய்ப்புகளையும் சரியான திசையையும் சந்திப்பீர்கள். பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு உதவுவதால் இவை அனைத்தும் கூடுதல் முயற்சியில்லாமல் நடக்கும். இப்போது இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் ஏற்கலாமா வேண்டாமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். உங்கள் இதயம் ஆம் என்று சொன்னால் இந்தச் செய்தி உங்களுக்கானது. அதை உணருங்கள். அதை தழுவி அதன்படி செயல்படுங்கள். ஏனென்றால் இது சாதாரண செய்தி அல்ல. இது பிரபஞ்சத்தின் அழைப்பு. உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே இதை கேட்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. உங்கள் விதியின் அதிசயத்தை வரவேற்கிறோம். எனவே நண்பர்களே, இதேபோன்ற பிரபஞ்ச செய்திகளைக் கேட்டு நீங்கள் மகிழ்ந்தால், தொடர்பில் இருக்க எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். அது உங்கள் வழியில் வருகிறது. நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்ற நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். நீங்கள் மிகவும் நெருக்கமாக இருக்கிறீர்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தைத் தொட்டால் பிரபஞ்சம் உங்களுடன் பேசுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. உங்கள் வாழ்க்கையில் மிகவும் நல்லது நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். எனவே உங்கள் ஆற்றலை அதிகமாக வைத்திருங்கள். உங்கள் கனவுகளை நம்பி இந்த பயணத்தை அனுபவிக்கவும். பிரபஞ்சம் உங்களை ஒவ்வொரு அடியிலும் வழிநடத்தும். இப்போது உங்கள் நேரம். இதற்கு நீங்கள் தயாராக இருப்பதாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. அந்த கனவுகள், ஆசைகள், நம்பிக்கைகள் எல்லாம் நனவாகப் போகிறது. இந்த காணொளியை பார்த்த பிறகு ஒரு காரியத்தைச் செய்யுங்கள். உங்கள் நம்பிக்கையை பேணுவதற்கு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் கைவிடவில்லை. அதனால்தான் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு இந்தச் செய்தியை அனுப்பியுள்ளது. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க உள்ளன. உங்கள் இதயத்தைத் திறந்து இந்த பயணத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கவும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. எப்போதும் அன்பான ஆன்மாவே. வாழ்க்கையில் சில சமயங்களில் யாரோ ஒருவர் நம்மை பார்த்துக் கொண்டிருப்பது, நம்மை கேட்பது, நம் ஒவ்வொரு உணர்ச்சியையும் உணர்வது போல உணர்கிறோம். இன்றைய இந்த தருணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் இந்த காணொளியை பார்ப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு நேரடி அழைப்பு. இன்று உங்களுக்காக ஒரு சிறப்பு செய்தி வந்துள்ளது. அது உங்கள் ஆன்மாவை நேரடியாகச் சென்றடைகிறது. இந்த தெய்வீகச் செய்தி, இந்த கடிதம் உங்களுக்காகவே எழுதப்பட்டுள்ளது. அதை புறக்கணிப்பது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பை தவறவிடுவது போன்றது என்று கூறுகிறது. இந்தச் செய்தி என்ன என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறது? எனவே முதலில் உங்கள் எல்லா கவலைகளையும் விட்டுவிடுங்கள். ஆழமாக சுவாசித்து இந்த தருணத்தை உணருங்கள். ஏனென்றால் நீங்கள் கேட்கப்போவது உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிவிடும். பிரபஞ்சம் நமக்கு ஒரு செய்தியை அனுப்பும் போதெல்லாம், அது நேரடியாக நம் இதயங்களுடன் இணைகிறது.
இந்தச் செய்தியை புரிந்துகொள்ள உங்கள் இதயத்தை கேளுங்கள். சில சமயங்களில் நாம் நம் கேள்விகளுக்கான பதில்களை வெளியே தேடுகிறோம். ஆனால் உண்மையில் அந்த பதில்கள் நமக்குள் உள்ளன. இந்த மகத்தான கடிதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு அழகான செய்தியை எழுதியுள்ளது. உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்கப்படுகிறது. உங்கள் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. உங்கள் விருப்பங்கள் தாமதமாகி வருவதாக நீங்கள் உணரலாம். ஆனால் பிரபஞ்சம் கூறுகிறது, இந்த தாமதம் பிரபஞ்சம் உங்களுக்கு மிகச் சரியான மற்றும் அற்புதமான பரிசை வழங்க தயாராகி வருவதால் மட்டுமே. நீங்கள் தனியாக இல்லை என்பதையும் அது உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறது. அது ஒவ்வொரு நொடியும் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அது உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் உணர்கிறது. அன்பான ஆன்மாவே, இந்த காணொளியை இறுதிவரை கண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் பிரபஞ்சத்தின் மர்மமான அழைப்பை உணர்ந்து, உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் அதிசயங்களை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டிருந்தால், உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்த கீழே உள்ள பெட்டியில் நன்றி பிரபஞ்சமே என்று உறுதியுடன் கருத்து தெரிவிக்கவும். உங்களுக்கு வந்ததைப் போலவே இந்தச் செய்தி மற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களையும் சென்றடைய, இந்த காணொளியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதேபோன்ற சக்திவாய்ந்த பிரபஞ்ச வழிகாட்டுதல் செய்திகள் மற்றும் ஆன்மீக உண்மைகளை தொடர்ந்து பெற, எங்கள் சேனலுக்கு குழு சேர்ந்து, மறக்காமல் அந்த மணி அடையாளத்தை அழுத்தவும்.